வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய மெய் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. ஏதேனும் ஒரு பணியில் ஈடுபடுகிறீர்கள் என்றால் இந்த பணி நன்றாக வரவேண்டும் என்பது உங்கள் நோக்கம். இந்த விருப்பம் நிறைவேற அந்த வேலையை மட்டும் செய்ய வேண்டும். அதுதான் கடமை. அந்த வேலையை இப்படிச் செய்தால் அப்படியாகும், அப்படிச் செய்தால் இப்படியாகும், அதற்கு நாம் இவரை போய் பார்க்க வேண்டும், அவரை போய் பார்க்கலாம் என்று கணக்கு போடுவது முயற்சி. இதை இப்படி செய்தால்தான் சரியாக வரும் என்று திட்டமிட்டு செய்வது முயற்சி. செய்யப்போகும் வேலையின் விளைவை பற்றிய முன்முடிவுகளின் அடிப்படையில் வேலை செய்தால் அது முயற்சி. மாறாக, இந்த வேலையின் வழியாக எனக்கு இவை கிடைக்க வேண்டும் என விரும்புகிறேன், நான் என் கடமையை மட்டும் செய்வேன், இதன் விளைவுகளை என் இறையே நீதான் முடிவு செய்ய வேண்டும் என்ற தெளிந்த சிந்தனையுடன் பணியாற்றுவது கடமை. சுருக்கமாகச் சொல்வதானால், விளைவின் மீது அதிகாரம் செலுத்தி செய்யப்படுபவை யாவுமே முயற்சிகள். விளைவை பற்றி சிந்திக்காமல் அந்த பணிக்கான தேவைகளை மட்டும் நிறைவேற்றினால் அது கடமை. அலுவலகத்தில் ஒரு பணி ஒப்படைக்கப்படுகின்றது. அந்த பணியை எப்படி செய்தால் நல்ல பெயர் கிடைக்கும் என்று முடிவு செய்துவிட்டு இறங்கினால் அது முயற்சி. நல்ல பெயர் கிடைக்கின்றதோ கெட்ட பெயர் கிடைக்கின்றதோ என் வேலையை நான் செய்வேன், இது என் கடமை என்று கடமையை மட்டுமே செய்பவர்களுக்கு தீய விளைவுகள் வருவதில்லை, பாவ விளைவுகள் அவரை நெருங்குவதில்லை. ஆனால் முயற்சி செய்பவர்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கின்றன, பெரிய தோல்விகள் கிடைக்கின்றன. இவை இரண்டுமே நிரந்தரமானவை அல்ல. இப்போதைய மனிதர்களின் அடிப்படையான சிக்கல் இதுதான் என நினைக்கிறேன். இவர்கள் தங்கள் தொழிலகங்களிலும் அலுவலகங்களிலும் மிக கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், எப்பாடுபட்டாவது நற்பெயர் ஈட்ட வேண்டும் என்ற சிந்தனை பெரும்பாலானவர்களுக்கு உள்ளது.
இந்த சிந்தனை போக்கு உங்களை மிக உயரமான மலையின் உச்சிக்கு கொண்டு செல்லும். ஆனால் எல்லா உச்சங்களும் பயணத்தின் இறுதியாகத்தான் இருக்கின்றன என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். உச்சத்தை அடைந்துவிட்டால் பயணம் முடிந்துவிட்டது. அதன் பிறகு நீங்கள் திரும்ப வேண்டும். அவ்வாறு மனப்பக்குவம் உங்களிடம் உள்ளதா என சிந்தியுங்கள். உச்சங்களை கண்ட பின்னர் போதும், இனி ஏதும் தேவையில்லை என்ற முடிவை எடுக்க வேண்டும். பெரும்பாலான மனிதர்களால் அவ்வாறான மனநிலைக்குச் செல்ல இயலாது. வாழ்வின் இறுதித் தருணம் வரையிலும் முயற்சிகளில் இட்டு வெற்றிகளை நோக்கிய மலையேற்றத்தில்தான் அவர்கள் நாட்டம் செலுத்துகிறார்கள். ஆகவே எந்த உச்ச நிலையும் போதும் என்ற நிறைவை தருவதில்லை. மற்றொரு வகையில் உச்சங்கள் யாவும் மிக ஆழமான பள்ளங்களின் துவக்கம்தான். நீங்கள் மிகவும் கடுமையாக முயற்சி செய்து வந்து சேர்ந்த இடம் ஆழமான பள்ளத்தின் துவக்கமாக இருப்பதை உணருங்கள். மேலும் ஓர் அடி எடுத்து வைத்தாலும் வாழ்க்கையே முடிந்து போகும். முயற்சிகளில் முதல் அடி எடுத்து வைப்போர் உச்சங்களை அண்ணாந்து பார்த்து அதுதான் நான் சென்று சேர வேண்டிய இடம் என ஊக்கம் கொள்கின்றனர். உச்சத்தை வந்தடைந்தோர் தமக்கெதிரே உள்ள ஆழமான பள்ளத்தாக்குகளைக் கண்டு சற்று நகர்ந்தாலும் நான் விழுந்து தொலைவேன் என்று அஞ்சுகின்றனர். உச்சங்களில் இருப்போருக்கு அவர்களது நிலைமையை தக்க வைப்பதே பெரும் போராட்டமாக மாறிவிடுகிறது. உச்சத்தை எட்டப் புறப்பட்டோருக்கு பயணத்தின் ஒவ்வோர் அடியும் போராட்டமாகிறது. நன்றி.